இன்றைய வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அன்பிற்குரியவர்களே, என் வாழ்க்கையின் போராட்டத்தில் நான் தனித்து நிற்கிறேன். எனக்கு போராட இனி பலனில்லை. கோலியாத்தை போல பெரிய பிரச்சனைகள் என்னை தோற்கடித்து விடுமோ என்று அஞ்சுகிறீர்களா? சேனைகளின் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களுக்கு வெற்றி அளிப்பார். தேவனின் வெளிச்சத்திலிருந்து நம்மை குருடாக்குகிற கருப்பு மேகங்கள் நம் வாழ்க்கையிலும் சூழலாம். நம்முடைய எதிரி பட்டயமும் ஈட்டியும் எடுத்துக்கொண்டு நம்மை எதிர்கொள்ளும் போது அவன் நம்மை சாய்த்து விடுவானோ என்று பயந்து நிற்கலாம். நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள் என்பதையும் அவருடைய நாமத்தை தரித்தவர்கள் என்பதையும் மறந்து விடாதீர்கள். தன் தகப்பன் இறந்த செய்தி கேட்டு பதறிவிட்டான் மகன். கை கடிகாரத்திற்காக அவருடன் சண்டை போட்டதை நினைத்து கொண்டே வீட்டிற்கு ஓடியவனை வாசலிலே நின்ற தாயின் கைகள் நிறுத்தின. அவளது கையில் இருந்த மடித்த கவரை வாங்கியவன் அவசரமாக பிரித்தான். கை கடிகாரம் ஒன்று அவனை பார்த்து சிரித்தது. கதறி அழுதான் மகன். மகனே, உனக்கு வாக்கு பண்ணியதை வாங்குவதற்காக உன் அப்பா இரவு பகலாக உழைத்தார். பணத்தை பெற்று இதையும் வாங்கி கொண்டு வீடு வரும் வழியிலே எதிர்பாராமல் விபத்துக்குள்ளாகிவிட்டார். இக்கடிகாரத்தை என் மகனிடம் கொடுத்து விடுங்கள் என்று கூறிவிட்டு மறித்து விட்டார் என்றாள் தாய். அப்பா என்ற அவனது கதறல் யாவரையும் அசைத்து விட்டது. தேவ பிள்ளைகளே, ஒரு சாதாரண தகப்பன் தனது சொல்லை காப்பாற்றுவதில் இத்தனை உறுதியாக இருப்பாரானால் நமது பரமபிதா எப்படி இருப்பார்? ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர், இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டவர், தமது வாக்குப்படியே தாவீதின் வம்சத்திலே மீட்பை அருளியவர், தமது பிள்ளைகளாக அழைத்து கொண்ட உங்கள் விஷயத்திலே பாராமுகமாயிருந்து விடுவாரா? கடந்த காலத்தில் நம்மோடிருந்து வழிநடத்திய தேவன், ஆபத்துகளை தாண்டி வர உதவிய தேவன், சோதனைகளில் வெற்றி காண செய்த தேவன் வருகின்ற நாட்களிலும் நம்மோடு இருப்பார் என்ற நிச்சயத்தை நமக்கு கொடுக்கிறார். ஐயோ, எனக்கு முன்னால் இவ்வளவு பெரிய பிரச்சனை உள்ளதே, நான் என்ன செய்வேன் என்று மனதில் கண்ணீர் வடிக்கும் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், கடந்து வந்த பாதையை திரும்பி பார். அன்று உன்னை கரம் பிடித்து நடத்திய நான் இன்று முன்னோடே இருக்கிறேன் என்கிறார். தாவீதைப் போல உறுதியாய் அவரை நம்புங்கள். வெற்றி உங்கள் பக்கம். கோலியாத்தை போல மாபெரிய சோதனை நம்மை எதிர்கொண்டாலும் நாம் பயப்பட வேண்டாம். அன்று நடத்திய அதே தேவன் இன்றும் நம்மோடு இருக்கிறார்.
ஜெபம். தகப்பனே, ஆபத்து காலத்தில் பலன் தந்து எங்களை நடத்துபவரே, எங்களை சுற்றி நிகழும் ஆபத்துகளில் அரணாயிருந்து பாதுகாத்தருளும். விபத்துகள், கொள்ளை நோய்கள், பலதரப்பட்ட வியாதிகள், குடும்ப தகராறுகள், மன அழுத்தம் என எந்த பிரச்சனை எங்களை சூழ்ந்தாலும் எங்களுக்கு துருகமாயிருந்து பாதுகாத்தருளும். எங்கள் தாயும் தகப்பனும் விழிமூடாமல் காப்பது போல் நீர் எம்மை உமது கண்ணின் கருவிழியாய் பாதுகாத்தருளும். தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர் என்பதை விசுவாசித்து உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் வாழ எங்களை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக உம்மை ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.